ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்பொழுது November மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். விருச்சிக ராசிக்கு November மாத பலன்களை பார்க்கலாம். கடந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் 12 இருந்தார். ராசிக்கு 8 குரு இருந்தார். எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறவில்லை, படாத பாடு பட்டீர்கள் என்பதே விருச்சிக ராசிக்காரர்களுடைய கடந்த மாத உண்மை. ஆனால் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெற்று 2, 5 கூடிய குரு பகவான் 8இலிருந்து தற்காலிகமாக 9இலே உச்சமடைந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்க்கிறார். 8, 11 கூடிய புதனையும் பார்க்கிறார். புதன் அங்கே திக்பலம் அடைகிறது, குருவினுடைய பார்வையும் வாங்குகிறது. அதனால் இந்த மாதம் விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் பெரியவர்கள் குழந்தைகள் யாராக இருந்தாலும் மகத்தான பொற்காலமாகும். இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியான முறையில் இந்த மாதம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், வெற்றி வரும், மதிப்பு மரியாதை அதிர்ஷ்டம் பேர் புகழ் கௌரவம் என்று ஈடுபட்டிருக்கின்ற எந்த துறைகளாக இருந்தாலும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும் இந்த காலகட்டம். சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்து தசாபுத்தி சாதகமாக இருந்தால் இந்த கோச்சாரம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பாகும். சரியான முறையில் திட்டமிட்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிகப்பெரிய யோகமும் நல்ல காலமும் உங்களை வாசற்படி தேடி வந்திருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். அற்புதமான ஒன்றாம் வீட்டு பலன் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடிய ஒரு குரு பகவான் தான் வீட்டிலிருந்து அவர் 8இலே மறைந்தாலும் அவர் உச்சமடைந்திருக்கிறார். உங்களுடைய ராசியும் பார்க்கிறார். 2ஆம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தையும் 2ஆம் வீட்டிற்கு 3ஆம் வீட்டையும் பார்க்கின்றார். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு என்று இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் வந்த வகையிலே விரைவாக செலவாகும். அதுதான் காரணம். தான் வீட்டிற்கு அவர் 8இலே இருப்பதினாலும் 2ஆம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தை பார்ப்பதினால் அதுதான் பலன். ஆனால் இருந்தாலும் குடும்பத்தில் சந்தோஷம், தனவரவு, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, எல்லா வகையான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். பணம் ஒரு வகையில் மட்டும் வராது, பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த காலத்தில் ஏற்பட்ட கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை பணம் அதிகமாக வந்தால் கடனை வட்டியும் அசலோடு சேர்த்து நீங்கள் கொடுத்து விட வேண்டும். 3 விஷயங்கள் மனிதன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது அந்த விஷயத்தை பூரணமாக நாம் நிறுத்திவிட வேண்டும். ஒன்று கடன், நெருப்பு, நோய் என்று சொல்வார்கள். நோய் வந்தாலே தள்ளி அப்புறம் பார்த்துக்கொள்ளலாம், அப்புறம் பார்த்துக்கொள்ளலாம் என்று தள்ளி தள்ளி போகக்கூடாது. உடனடியாக என்ன என்று பார்த்து விட வேண்டும். இல்லை என்றால் சிறிய நோய் பெரிய நோய் ஆகிவிடும் என்பது போல சிறிய கடனாக இருந்தாலும் விட்டுவிட்டால் அது வட்டியோடு சேர்ந்து பெரிய கடனாகிவிடும். கடன்கள் இருப்பவர்கள் இந்த மாதம் அதிகமாக பண வரவுக்கு வாய்ப்பு உள்ளதால் பணம் வந்தால் நிச்சயமாக வட்டி மாசலும் சேர்ந்து கடன் என்கின்ற சிக்கலிலிருந்து நீங்கள் முழுமையாக வெளிவர வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான். அவர் 5இலே இருக்கின்றார். 9இல் இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற குரு பகவான் மூன்றாம் வீட்டையும் மூன்றாம் வீட்டு அதிபதியான சனியும் பார்ப்பதினால் உங்கள் தைரியமே உங்களுக்கு துணை. சகோதர வகையில் மிகப்பெரிய ஒத்துழைப்பு இருக்கும். பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்களால் உங்களுக்கு லாபமும் வெற்றியும் கட்டாயம் உண்டாகும். இளைய சகோதரருடைய வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். அவருடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். விஐபிகளுடைய தொடர்புகள் கிடைக்கும். இளையவர்கள் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்களும் ஏற்படும். நண்பர்களுடைய வருகை ஏற்படும். எல்லா விதமான நன்மைகளும் மூன்றாம் வீட்டின் மூலமாக உண்டாகும். அத்தனை முயற்சியும் தைரியம் உங்களுக்கு பக்க துணையாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் இயற்கையிலே தைரியசாலிகள். அது மூன்றாம் வீடும் மூன்றாம் வீட்டு அதிபதியும் வலிமை பெற்றிருப்பதால் உங்கள் தைரியம் கூடுதலாக இருக்கும். அந்த தைரியம் இந்த மாதம் வெற்றியை நோக்கி பயணிக்கும் என்பது நினைவில் கொண்டு நிச்சயமாக கடுமையாக போராடி வெற்றி நீங்கள் நிச்சயமாக அடையலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சனி பகவான். அவர் 5இலே குரு பார்வையை வாங்குகிறார். 4இலே ராகு இருக்கிறார். ராகு இருந்தாலும் பெரிய கவலை தேவையில்லை. காரணம், உடல் நலமும் தாயினுடைய நலமும் எந்த வகையிலும் பாதிக்காது. வீடு கொடுத்த கிரகத்திற்கு குரு பார்வை பூரணமாக கிடைத்ததினால் எந்த விதமான சங்கடமும் இருக்காது. இருந்தாலும் 4 ராகில் இருப்பதனால் உடல் நலத்தில் மட்டும் பெரியவர்கள் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றபடி எந்த விதமான கவலையும் இருக்காது. படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறப்பார்கள். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வகையில் கடன்கள் ஏற்படும். பலருக்கு சுப கடன்கள் ஏற்படும். கடன்கள் இந்த இடத்தில் புதிய சொத்து சுகங்களை வாங்குவதற்காகத்தான் சொன்னேன். சாதாரண மனித வீடு, வண்டி, வாசல் முயற்சி செய்யாதவர்களுக்கு கடன்கள் வராது. அப்படி முயற்சி செய்கின்றவர்களுக்கு நாளில் இருக்கக்கூடிய ராகு கடன் தருவார். அது சுப கடனாக முடியும் என்பது தெளிவு. பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படும். பலர் பழைய வாகனங்களை விட்டுவிட்டு புதிய வாகனங்களும், பழைய வீடை விட்டு புதிய வீட்டிற்கு குடியேறக்கூடிய வாய்ப்புகளும், சொந்த வீடாக இருந்தாலும் இதை காட்டிலும் வசதியான வீட்டிற்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் ஏற்படும். காரணம், 4ஆம் வீட்டு அதிபதி சனி பகவானுக்கு குரு பார்வை கிடைப்பதே அதற்கு முழு முக்கிய காரணமாகவும் அமையும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குரு பகவான். அவர் 5இல் இருக்கக்கூடிய சனியை 9ஆம் பார்வையாக உச்சமடைந்து பார்க்கிறார். சனி அந்த வீட்டுக்கு விரையாதிபதி. அதனால் பிள்ளைகள் வகையில் சுப விரயங்கள் காத்திருக்கிறது. படிப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், வியாபாரம், வெளிநாடு செல்வது, என்னென்ன சுப விரயங்கள் இருக்கின்றதோ அத்தனை சுப விரயங்களும் கட்டாயமாகும். வீண் விரய செலவுகள் ஆவதற்கு வழி இல்லை. 5ஆம் வீட்டு அதிபதி தனக்கு 5இலே உச்சமடைந்து தான் வீட்டை தானே பார்க்கக்கூடிய பலன்கள் அதுதான். கடந்த காலத்தில் மனதில் 5ஆம் வீட்டு அதிபதி 8இல் இருந்ததால் பிள்ளைகள் வகையில் எல்லா என்ன நன்மையும் நடக்கவில்லை. நீங்கள் போட்ட கணக்கும் வேறு, நடப்பது வேறு என்று திக்குமுக்காடி கொண்டிருந்தீர்கள். அப்படிப்பட்ட திக்குமுக்காட்டெல்லாம் நின்று உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் இந்த மாதம் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக நிச்சயமாக நடக்கும். முயற்சியை கைவிட்டு விடாமல் கடுமையான முயற்சி செய்யுங்கள். 5ஆம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை கட்டாயம் கை கொடுப்பாள். ராசிக்கு 6 கூடியவர் செவ்வாய். அவர் தான் வீட்டிற்கு 6இலே 8இலே மறைந்து குருவினுடைய பார்வை வாங்குவதனால் எந்த விதமான சங்கடங்களும் 6ஆம் வீட்டிற்கு வராது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நண்பனும் அவர்களே, பகைவனும் அவர்களே. ராசிநாதனே 6 கூடியவர் என்பதனால் தீயவை நடந்தால் அதற்கு முழு காரணம் நீங்கள் தான். காரணம் நீங்களே ராசிநாதன், நீங்களே 6 கூடியவர். விரோதம் வந்தால் உங்களுடைய சொல்லால் விரோதம். கெட்ட பழக்கங்களுக்கு ஆளானால் மற்றவர்கள் காரணம் அல்ல, அது நீங்களே காரணம். மது, மங்கை, போதை வஸ்து போன்ற புகைப்பிடித்தல் போன்ற தீய பழக்க வழக்கங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்தால் நீங்களே ராசிநாதன், நீங்களே 6 கூடியவர். அவர் இந்த விருச்சிக ராசிக்கும் இது பொருந்தும், ரிஷப ராசிக்கும் பொருந்தும் என்பதை நாங்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டு வருகின்றோம். ஆக எதிரியால் உங்களுக்கு எந்த விதமான தொல்லையும் வராது. வந்தால் உங்களுடைய செயல்பாட்டு தான் காரணம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஆனாலும் இந்த மாதம் எந்த சங்கடமும் ஆறாம் வீட்டின் மூலமாக வராது. உச்சம் பெற்ற குரு பகவான் உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியை பார்ப்பதினால் எதிரியே இருக்க மாட்டார்கள் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடிய சுக்கிர பகவான் அவர் ஒரு நாள் மட்டும் 11இலே இருந்து மறுநாள் 12இலே ஆட்சி பெறுகின்றார். ராசிக்கும் ராசிநாதனுக்கும் 12இலும் இருப்பதினால் கணவன் மனைக்குள் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ தற்காலிகமாக ஒரு சிலர் பிரிய நேரிடலாம். மாத ஆரம்பத்தில். மாத பிற்பகுதியில் அவர் ராசியிலே வந்து விடுவார். குரு பகவானுடைய பார்வையும் பார்ப்பார். மாத பிற்பகுதியில் கணவன் மனைவி ஒற்றுமை மிக மிக அற்புதமாக இருக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்வார்கள். மாத பிற்பகுதியில் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சிறிய முயற்சியின் மூலமாக அற்புதமான முறையில் கல்யாணம் செட்டாகிவிடும். கவலை இல்லை. எல்லா விதமான நன்மைகளும் ஏழாம் வீட்டின் மூலமாக மாத பிற்பகுதி நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். ராசிக்கு 8 கூடியவர் புதனாகின்றார். அவர் ராசியிலே இருந்து குரு பார்வையை வாங்குவதனால் எட்டாம் வீட்டின் மூலமாக எதிர்பாராத அதிர்ஷ்டமோ தனப்பிராப்திய வறுமை தவிர எட்டாம் வீட்டின் மூலமாக கேடுகெடுதி, வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமானம் எட்டாம் வீட்டு கெடுபலங்களை உங்களை நிச்சயம் அண்டாது. அதற்கு முழு காரணம் ராசிநாதன் சேர்க்கை, குருவினுடைய பார்வை. மாதம் பிற்பகுதியில் அவர் 12இலே வருவார். 12இலே வந்தாலும் எந்த சங்கடமும் வராது என்பதை நம்பலாம். ராசிக்கு 9 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம் 9இலே உச்சம் பெற்ற குரு பகவான் இருப்பதினாலும் 17ஆம் தேதிக்கு பிறகு 10 கூடிய சூரியனும் உங்கள் ராசியிலிருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் பாவம் பாவாதிபதி பாவக்காரகன் என்று சொல்லும். அந்த வகையில் 9ஆம் வீட்டு அதிபதி சந்திரன், அவர் 4 கிரகம் 9இலே குரு இருக்கிறார். தந்தையை குறிக்கக்கூடிய கிரகமான சூரியனும் குரு பார்ப்பதனால் முழு அலையிலே 9ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு தெய்வ கடாட்சத்தின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் பல வகையான எண்ணங்களும் கனவுகளும் நிறைவேறும். அது பட்டம், பேர், புகழ், சொத்து, சுகங்கள் என்று எதுவாக ஒன்றாக இருக்கலாம். ஆக அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்ளும். பல தான தர்மங்கள் செய்வதற்கு இந்த மாதம் வாய்ப்புகள் உள்ளது. புனித நற்காரியங்கள், சத்காரியங்கள் செய்யலாம். ஆன்மீக சம்பந்தமாக தெய்வ கடாட்சம் கிடைக்கலாம், தெய்வ தரிசனம் கிடைக்கலாம், புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கலாம். ஆக 9ஆம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் நிச்சயமாக விருச்சிக ராசி ஆண் பெண் இருவருக்கும் வருவதற்கு கூடுதலாகிய வாய்ப்பு உள்ளது. அதற்கு காரணம் 9இலே சஞ்சரிக்கக்கூடிய குருவினுடைய பார்வை ராசிக்கும் சூரியனுக்கும் கிடைப்பதே முழு முக்கியமான காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே 12இலே நீசமாக இருக்கிறார், நீச பங்கமாகவும் இருக்கிறார். 10இலே கேது ராகு சம்பந்தம் இருக்கிறது. மாத ஆரம்பத்தில் வேலை செய்பவர்களும் தொழிலதிபர்களும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். தொழிலிலும் அதிகமான கவனம் இருக்கும். கவனச்சிதறல் ஏற்படலாம். பணியில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடனும் சக ஊழியருடனும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கவனமாகவும் தர்மமாகவும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் பழிபாவங்கள் வரும். தொழிலதிபர்களும் தனது நேரடி பார்வையிலே உங்களுடைய தொழில் நடக்க வேண்டும். மற்றவர்களை நம்பி விட்டால் ஏதோ ஒரு வகையில் தவறுகள் நடக்கலாம். அதன் மூலம் நீங்கள் சங்கடத்திற்கு ஆளாகலாம். 10ஆம் வீட்டு அதிபதி 12இலே நீசமாகக்கூடிய பலன் அதுதான். நீச பங்கமானாலும் நீசத்தினுடைய பலனையும் ஒரு கிரகம் தரும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். 17ஆம் தேதிக்கு பிறகு அவர் 12இலே இருந்து உங்களுடைய ராசிக்கு வருவார். அப்போது செவ்வாயினுடைய சேர்க்கையும் குருவினுடைய பார்வையும் மிக பெரிய அளவிலே மாத பிற்பகுதியில் தொழிலதிபர்களுக்கு கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். 1க்கு 10 100 ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மாத பிற்பகுதியில் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அற்புதமான கோச்சார பலன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 10ஆம் வீட்டின் மூலமாக குறிப்பாக வேலையில் இருப்பவர்களை காட்டிலும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் பொருளாதார மேன்மையும் அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் புதன். அவர் உங்களுடைய ராசியிலே இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் மூத்த சகோதர சகோதரருடைய வாழ்வில் வெளிச்சமும் ஒளியும் நன்மையும் உண்டாகும். உங்களுடைய வாழ்விலும் தொட்டதெல்லாம் வெற்றி அடையும். எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வெளிவருவதற்கு சரியான சாதகமான காலகட்டம். கடந்த காலங்களில் பிரச்சனைகள் தள்ளி போட்டவர்கள் இந்த மாதம் November 1ஆம் தேதியிலிருந்தே நீங்கள் ஆரம்பித்து பிரச்சனையை நீங்கள் முடிக்க முயன்றால் அது உங்களுக்கு சாதகமாக முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 12 கூடவர் சுக்கிரன். அந்த 12 கூடவரே 12இலே இருந்து பிறகு ராசியிலே இருப்பதினால் மாத பிற்பகுதியில் குருவினுடைய பார்வையும் அவர் வாங்குவதனால் ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் குடும்ப செலவுகளுக்காகவும் கணவன் மனைவியின் செலவுகள் ஆகுமே தவிர ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஆகும். மற்றபடி வீண் விரிய செலவுகள் வராது என்பதே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தெரிவிக்கின்ற உண்மையாகும். ஆக விருச்சிக ராசி ஆண் பெண் இருவருக்கும் இந்த மாதம் கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் சாதகமாக நீங்களும் பயன்படுத்தி கொண்டு சாதனை படையுங்கள்.